ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு கார் பார்க்கிங்கோட ஒரு புதிய வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு தாங்க இந்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு பெட்ரூமாக பிளான் பண்ணி டிசைனாக மூணு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் கார் பார்க்கிங்கோடங்க. போர்வெல் இருக்குங்க, இபி கனெக்ஷன், டிடிசிஎல் பிளான் எல்லாமே இருக்குங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் டோர் வச்சு நல்லா ஹாலு மூணு பெட்ரூமோட பக்கா மாதம் அந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு மூணு பெட்ரூமாக பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு புக்குன்னு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி மூணு பெட்ரூமோட வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு வாஸ்து பிரகாரமாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. மூணு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூம் கொடுத்து நமக்கு இந்த வீட்டை பிளான் பண்ணி டிசைனாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டலேருந்து just one point five kilometres இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி மூணு பெட்ரூம் வீடாக க பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ அண்ட் க்ரீன் ஆரஞ்சு காம்பினேஷனில் நமக்கு கலர் காம்பினேஷனில் நமக்கு எலிவேஷன் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. கிரில் கேட் நல்ல ஒரு பெரிய கிரில் கேட் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாசாக போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா போர்ட்டிக்கோ பதிமூணுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு போர்ட்டிக்கோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் அதே மாதிரி பார்க்கிங் வால் டைல்ஸும் நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்காக போட்டு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. Borewell, D T C P approved, plan approved எல்லா வசதியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக நமக்கு மெயின் டோர் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய மெயின் டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிசைன் டோர் தாங்க நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா லிவிங் ஹால் பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஒன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வால் பெயிண்டிங் டிசைன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹாலில். நமக்கு இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சனாக வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு டைனிங் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு வந்து டைல்ஸ் ஒர்க்கெலாம் பண்ணி விண்டோஸ் எல்லாம் நமக்கு நேர்த்தியாக வச்சு கொடுத்து நமக்கு கிச்சனை நல்லா வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க.
இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாசாக பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. நமக்கு விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிரில் வச்சு நல்லா மாசாக கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப் செட்டப்புக்கும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி லாப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. நமக்கு இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வாட்டர் ஃபெசிலிட்டி வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லாப் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடை நல்லா நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. நமக்கு இந்த தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் காம்பேக்டாக லாப்ஸ் அண்ட் விண்டோஸெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் நல்லா யூனிக்காக வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் வச்சு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ரீசனபுளான ஒரு ரேட்டு தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பட்ஜெட்டில் இந்த மூணு பெட்ரூமோட கார் பார்க்கிங்கோட சான்ஸே இல்லைங்க. இந்த வீடு மூணு பெட்ரூம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குற சொந்தாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தரமான வீடு போடுற வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் சைடில் ஜலமூலை வச்சிருக்காங்க. ப்ளஸ் சுவிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாலில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜலமூலையில் ஜம்முன்னு நமக்கு தனி தொட்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இந்தியன் டைல் தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு தாங்க இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரல் பில்டிங் தாங்க. நமக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பில்லரை தட்டி விட்டு நம்ம பில்டிங் கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க. ரெண்டல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியுது பாருங்கள், காமிச்சிருக்கிறேன். மேலே ஓவர் டேங்க்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. சுற்றியும் பாருங்கள், காமிச்சிருக்கிறேன். பெரிய ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க இது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க யோசிக்க யோசிக்காதீங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மூணு சென்ட் இடத்துல மூணு பெட்ரூம் கொண்ட கார் பார்க்கிங்கோட வீடு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.